மாங்காய் பச்சடி. இதுக்கு தேவையானது எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, மாங்காய். இது வந்து ரொம்பையும் மாங்காயாகவும் இருக்கக்கூடாது, பழமாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கணும். அப்போதான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். அளவாக உப்பு, நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி, கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு நாட்டு சர்க்கரை, வீட்டுக்கு காஃபிக்கு போடுற நாட்டு சர்க்கரை. இதை போட்டு நல்லா வேக விட்டோம்னா உடனே வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ரெடிமேடாக உடனே மாங்காய் பச்சடி இல்லை ஊறுகாய் ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.